நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீமி அம்மா பாத். ஃபகத் கலல்லாஹு தஆலா வ ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்கள் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னன்னா அறிவு தேடல். இஸ்லாம் வந்து பொதுவாக கல்விக்கும் கல்வியாளர்களுக்குமே எனது அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குற மார்க்கம்னா நம்ம இஸ்லாம் மார்க்கம் தான். ஆராய்ச்சி செய்யறது, கற்பது, வாசிப்பது போன்ற எல்லா செயலுமே எனது நம்ம வாஜிபா கருதுறோம், அதாவது கடமையாவே கருதுறோம். குரான்ல முதல் வசனமே ஓதுவீராக வாசிப்பீராக என்ற பொருட்களை தரும் ஏராக என்ற சொல்லுதான். இந்த அறிவு வந்து இந்த உலகில இருந்து உயர்த்தப்படுவது வந்து மறுமை நாள்ல அடையாளங்கள்ல ஒன்றாவே இருக்கு. நம்ம அழகான முறையில இந்த கல்வியை நம்ம தேடணும்னு சொன்னா அந்த கல்விக்கே நம்ம என்னது அமல் செய்யறதுக்கே ஒப்பாகும். அல்லாஹு தாலா திருக்குரான்ல கூறுகிறான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அல்லாஹு தாலா கூறுகிறான், நபியே நீர் கூறுவீராக, கல்வி அறிந்தவரும் அறியாதவரும் சமமாவார்களா என்று. யார் ஒருவர் வந்து கல்வியை தேடி ஒரு அடி எடுத்து வைக்கிறாங்களோ அல்லாஹு தாலா அவனுக்கு என்ன பண்றான்னா சொர்க்கத்துல நுழைவதற்கு ஒரு அடியை சுலபமாக்கி வைக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. கல்வியை தேடுவது வந்து ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களும் அறிவிக்கிறாங்க. மலக்குகள் வந்து கல்வியை தேடுறவங்களுக்கு தனது திருப்தியுற்ற தங்களோட ரெக்கைகளையே தாழ்த்துறாங்க. ஒரு முஸ்லீம் வந்து தன்னுடைய அனைத்து செயல்களுமே எனது மறுமை நாள்ல நம்ம வந்து புரோஜனம் பண்ணணும், மறுமை நாள்ல இந்த செயல்கள் வந்து எனது நம்மளுக்கு வந்து புரோஜனம் அளிக்கணும்ன்ற அடிப்படையான விஷயமா தான் நம்ம கருதுறோம். இதற்காக அவங்க வந்து கடுமையா முயற்சிக்கணும், கடுமையா வந்து நம்ம என்னது வே-, எல்லா வேலையும் செய்யணும்ன்ற எந்த அவசியமுமே கிடையாது. மனிதன் தன் அன்றாட வாழ்க்கையில செயல்லையே அல்லாஹையும் அவனோட தூதர்களையும் வழியில நடந்து கொண்டு, அது மட்டும் இல்லாம நடுநிலையா பேணி நடந்தாலே அவன் செய்யற ஒவ்வொரு செயலும் என்னது மறுமை நாள்ல சுவனத்தை தேடக்கூடிய செயலா தான் இருக்கும். இதுல மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா அவன் அன்றாட செயல்களை இபாதத்துக்களா மாத்தணும். அந்த இபாதத்துக்களாக மாத்த வைக்கிறதுக்கு எது அவசியம்? இந்த கல்வி தான் அவசியம். அதனாலதான் ஒவ்வொரு முக்மீன்களுமே கல்வியை தேடுவது கட்டாய கடமைன்றாங்க. எனவே கல்விக்காகவும் கல்வியை தேடுறதுக்கும் நம்ம எனது நேரத்தையும் பொருளாதாரத்தையும் செலவு செய்யணும். இப்ப இந்த உலகத்துல நம்ம செய்யறதுக்கு எத்தனையோ விஷயங்களுக்கு நம்ம நேரத்தை ஒதுக்குறோம். இந்த நேரத்துக்கு நம்ம தூங்கணும், இந்த நேரத்துக்கு நம்ம சாப்பிடணும், இந்த நேரத்துக்கு உலக கல்வி படிக்கிறதுக்கு நம்ம எட்டு மணி நேரம் கிட்ட செலவு செய்யறோம். அவங்க கொடுக்குற ஹோம்ஒர்க்கே நம்ம வீட்டுல வந்து பண்றோமா இல்லையா? அதுக்கு நம்ம அவ்வளவு நேரம் முக்கியத்துவம் கொடுக்குறோம். உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா அதே அதே அளவுக்கு நம்ம மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. என்னைக்கு நம்ம வந்து ஒரு மணி நேரம் இல்ல ஒரு நிமிஷமாவது நம்ம மார்க்க கல்விக்கு செலவு செய்யறோமா என்ட்டு ஒரு நிமிஷமாவது நம்ம யோசிச்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பள்ளியில தங்களோட சிவப்பு நிற அமையில, ஆ, விரப்புல வந்து படுத்துட்டு இருந்தப்போ ஆஹ் ஒருத்தர் வந்து சொன்னாரு, நபி அவர்களே நான் வந்து எனது கல்வியை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன சொன்னாங்கன்னா, கல்வியை தேடி வந்தவங்களுக்கு என்னது என்னோட முதல் வாழ்த்துக்கள்னு சொன்னாங்க. அதாவது கல்வியை தேடுபவனுக்கு வந்து மலக்குகளோட பிரியத்தை ரொம்ப அதிகமாவே கிடைக்கும். கல்வியை தேடி வந்ததற்காகவே அவங்கள அதிகமா பிரியமும் கொள்வாங்க. பூமியிலிருந்து வானத்து வரைக்கும் ஒருவர் பின் ஒருவராக ஏறுகிறார்கள் என்று கூறினாங்க. இதை யார் அறிவிக்கிறாங்கன்னா சஃப்வான் இப்னு அஸ்ஸல் அல் முராதி ரலியல்லாஹு அவர்கள் தான் அறிவிக்கிறாங்க. இப்படிப்பட்ட கல்வி தேடுவனுக்கு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்தும் மலக்குகளோட பிரியமும் கிடைக்குதுன்னா அவன் எவ்வளவு பெரிய பாக்கியசாலியா இருக்கணும். ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல. இந்த கல்வியை தேடுவது என்னது, நம்ம வந்து ஒரு வணக்கமா தான் நம்ம எப்பவுமே கருதணும். சில பேர் என்ன கல்வியை தேடுறதை புரிஞ்சிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, இப்ப நம்ம வந்து ஒரு சொற்பொழிவுல, ஒரு அறிஞரோட சொற்பொழிவுல இருக்கிறோமோ, ஒரு அமைப்போட சொற்பொழிவுல இருக்கிறோமோ, ஒரு மணி நேரம் அதை நம்ம செலவு செஞ்சுட்டா போதும், நம்மளோட முழு கல்வியை நம்மளுக்கு என்னது கிடைச்சிட்டோம் அப்படின்னு நமக்கு நாமே ஏமாத்திக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. அந்த சொற்பொழிவுன்றது அந்த கல்வியில ஒரு சின்ன ஒரு நூற்றுல ஒரு சின்ன ஒரு பகுதி மட்டும்தான், அதுவே முழு கல்வியே கிடையாது. எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்களே, கல்வி என்பது கடல் போன்றது. அதே மாதிரிதான் ஒரு முக்மீன் வந்து தான் மரணிக்கிற வரைக்குமே கல்வி வந்து கற்றுக்கொண்டே இருக்கலாம். அல்லாஹ்னால பொருந்தி கொட்டப்பட்ட சஹாபாக்களே வேணா பாருங்க, அவங்க வந்து மரணிக்கிற வரைக்குமே கற்கர்களாகவும் கற்கக்கூடியவர்களாகவுமே இருந்திருக்காங்க. அதாவது ஒரு முக்மீன் வந்து கற்கராகவும், அதாவது ஆசிரியராகவும் மாணவராகவும் இருக்கணும். ஒரு விஷயம் நம்மளுக்கு சின்ன விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சா கூட இன்னொருத்தவங்களுக்கு நம்ம எத்தி வைக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு ஏதாவது சின்ன விஷயம், எந்த விஷயம் தெரியலனாலும் நம்ம கத்துக்கிற கூடியவர்களாகவும் இருக்கணும். அதான் ஒரு முக்மீன் ஆசிரியராகவும் மாணவராகவும் எந்த நிலையிலுமே இருக்கணும். கல்வியை தேடுவது மூலம் அல்லாஹோட நெருக்கத்தையே நம்மளால பெற முடியும். கல்வியை தேடுவது எனது ஒரு இபாதத் தான். அல்லாஹோட நெருக்கம் நமக்கு கிடைக்கணும் என்ற நோக்கத்துலதான் நம்ம கல்வியை எப்போ தேடணும். கல்வி தேடும் முயற்சியில யார் வந்து மரணிக்கிறாங்களோ அவங்களுக்கும் நபிமார்களுக்கும் சொர்க்கத்துல எவ்வளவு அந்தஸ்து வித்தியாசம்ன்றீங்க, ஒரே ஒரு அந்தஸ்து தான் வித்தியாசம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹசன் அல் பஸ்ரி ரலியல்லாஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. இது ஒரு சின்ன கருத்து தான். இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் அவங்க இருக்காங்க. அவங்க நிறைய ஹதீஸ்களை வந்து வெளியிட்டவங்க. அவங்க கிட்ட படிக்கிறதுக்கு நிறைய மக்கள் வந்து தேடி தேடி வருவாங்களாம். இன்னொருத்தர் இருக்காரு பக்கி இப்னு மல்ஹத், அவர் வந்து ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர். அவரும் வந்து ஹதீஸ்களை வந்து தேடி தேடி படிப்பாராம். ரொம்ப ஆர்வம் உள்ளவர் கல்வியை தேடி படிக்கிறதுல. இவருக்கு என்ன, இந்த ஸ்பெயின் நாட்டு மனிதருக்கு என்ன ஆசை அப்படின்னா, இமாம் அஹ்மது கிட்ட போய் நம்ம கல்வியை கற்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுறாரு. ஆனா அதுலதான் ஒரு ட்விஸ்ட். இவர் வந்து ஸ்பெயின்ல இருக்காரு, ஆனா இமாம் வந்து பாக்தாத்ல இருக்காங்க. இவருக்கு வந்து அவ்வளவு தூரம் செலவு பண்ணி அந்த ஊருக்கு போற அளவுக்கு வசதி இல்லை. ஏன்னா இவர் ஏழையா இருக்காரு. என்ன பண்றாருன்னா, அவங்க கிட்ட இருக்கிற கொஞ்சம் காசை வச்சுட்டு ஒவ்வொரு ஊரா சரி கடந்து போறாரு. காசு தீர்றப்போ எந்த ஊர்ல நிக்கிறாரோ அந்த ஊர்ல வேலை செஞ்சு சம்பாதிச்சுட்டு இன்னொரு ஊருக்கு போயிடுவாராம். இதே மாதிரி ஒவ்வொரு ஊரா மொரோக்கோ, பாலஸ்தீன், உருது, பாக்தாத்துக்கு கடைசியில வந்து சேர்ந்துடுறாரு. ஆனா ரெண்டு வருஷம் நடந்தே வந்திருக்காரு இந்த கல்வியை தேடியே.
அந்த ஊருக்கு வந்தா அந்த மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவர்கிட்ட நீங்க கல்வி கற்க முடியாது, இவரால கல்வி கத்துக் கொடுக்க முடியாது, அரசாங்கம் வந்து இவருக்கு தடை செஞ்சிருக்கு, ஏன்னா அவர் கொள்கையில ஈடுபட்டு இருந்தனால அரசாங்கம் வந்து இவருக்கு தடை பண்ணிட்டேன்றாங்க. இவருக்கு பகீர்னு ஆயிடுச்சு, என்னப்பா நம்ம எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கோமே, நம்மளால ஒரு இந்த கல்வியை வந்து கற்க முடியலையே அப்படின்ட்டு. சரி, இந்த இமாமோட வீட்டையாவது காட்டுங்க அப்படின்னு சொன்னேன். இமாமோட வீட்டை காட்டுறாங்க. இவரும் போறாரு, கதவை தட்டுறாரு. அந்த இமாம் வந்து வெளியில வராரு. யாரு நீங்கன்னு கேட்டப்போ, நான் உங்ககிட்ட கல்வி கற்கிறதுக்காக வந்தேன், ரொம்ப தூரத்துல இருந்து வந்தேன்னு சொன்னாரு. ஆனா இமாம் வந்து கேட்கறாரு, இங்க இருக்கிற ஆப்பிரிக்கால இருந்து வரீங்களான்னு கேட்டப்போ, இல்ல நான் ஸ்பெயின் நாட்டுல இருந்து உங்ககிட்ட கல்வி கற்கிறதுக்காக மட்டுமே அவ்வளவு தூரம் நான் பிரயாணம் பண்ணி ரெண்டு வருஷம் நடந்தே நான் வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே இமாம் சொல்றாரு, என்னால உங்களுக்கு கல்வி கற்க மு-, கத்துக் கொடுக்க முடியாது, அரசாங்கத்தை மீறி என்னால உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. நம்ம எல்லாரும் ஒரு ஒரு விஷயத்துக்கு தந்திரம் பண்ணுவோம்ல, ஆனா இவங்க கல்வி கற்கிறதுக்காகவே ஒரு தந்திரம் பண்றாங்க. என்னன்னா, நீங்க மிஸ்கீன்கள் அணியிற மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கோங்க, அவங்க அணியிற மாதிரி தலப்பாவும் கெட்டிக்கோங்க, டெய்லி என்கிட்ட யாசகம் கேட்கிற மாதிரி வாங்க, நானும் உங்களுக்கு ரொட்டி துண்டு ரெண்டு ரொட்டி துண்டுக்குள்ள ரெண்டு ஹதீஸை எழுதி வச்சு கொடுத்துட்றேன், யாருக்கும் தெரியாது, ஏன்னா இந்த ஊர் சேர்ந்தவரும் நீங்க கிடையாது, இந்த ஊர் மக்களுக்கு நீங்க யாருன்னே தெரியாது, கல்வி கற்க வந்தீங்கன்னு யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. இவரும் அடுத்த நாள் என்ன பண்றாருன்னா, யாசகம் கேட்கிற மாதிரி வராரு. இவரும் அந்த ரொட்டி துண்டுக்குள்ள ரெண்டு ஹதீஸை எழுதி வச்சு கொடுத்துட்றாரு. சாப்பாடுக்கு சாப்பாடாச்சு, அந்த ஹதீஸை கத்துக்கிட்ட மாதிரியே ஆயிடுச்சு. அந்த ஹதீஸை கத்துக்கிட்டு டெய்லி நோட்லயே எழுதி வச்சிருவாராம். இதே மாதிரி ரொம்ப நாளா போகுது. இவருக்கு தடை பண்ணியிருந்தாங்கல்ல அந்த மன்னர், அந்த மன்னர் வந்து இறந்தோடனே அலிபா முத்தவத்தில் வராரு. அவர் வந்து இவருக்கு தடை தடை போட்டிருந்தாங்களே அதெல்லாம் நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து எல்லா மாணவர்களுக்கும் கல்வி சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இவர் என்ன பண்றாரு, எல்லா மக்களுக்கும் நான் அடுத்த நாள் வந்து மஸ்ஜிதுக்குள்ள போறாரு. எல்லா மா-, மாணவர்களையும் பாக்குறாரு, பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறாரு. இருந்தாலும் ஒருவரை மட்டும் அழைக்கிறாங்களாம். என்னன்னா, இந்த மொ-, ஸ்பெயின் நாட்டுல இருந்து வந்தார்ல அந்த மனிதரை மட்டும் அழைச்சு இவர் தான் எனது உண்மையான கல்வி தேடியவர்னு சொல்றாங்க. நம்ம இப்பெல்லாம் வந்து நம்முடைய ரப்பையோ ரசூல் மார்க்குகளையோ அறிவு தேட கற்றுக்கொள்வதில் ஒரு நாள்ல ஒரு நிமிஷம் கூட நம்ம செலவு செய்ய மாட்டோம். அப்பெல்லாம் ஒரு சின்ன ஹதீஸை கற்றுக்கொள்வதற்காகவே பல மைல் தூரம் பிரயாணம் செஞ்சு போவாங்க. இப்ப நம்ம அல்லாஹ்வோட கிருபையால நம்ம வந்து என்னது இங்கேயே கத்துக்கலாம். நம்ம பக்கத்து ஊருக்கு தான் போய் கத்துக்கணும், பக்கத்து நாட்டுக்கு தான் போய் கல்வியை கற்கணும்ன்ற எந்த அவசியமுமே கிடையாது. ஆனா நம்ம கத்துக்க மாட்டோம், நம்மளுக்கு சோம்பேறித்தனம். அதனால அந்த சைடு போறதுக்கே என்னது நம்மளாம் பண்ண மாட்டோம். அதனாலதான் ஒவ்வொருவரும் எனது மார்க்க கல்வி தேடி சென்று கற்பது என்னது அவசியம். அல்லாஹ் நம் அனைவரும் அறிவாளி கூட்டத்தில் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். வாஹிர தஹ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லாஹ். அறிவின் தேடல், அறிவு தேடல்.